அனுசரணை வழங்குவோர்.
புது வருடத்தை பலப்படுத்த 100% தயார்.
From Nestle.
அடிப்பிடித்தல், உணவுக் கழிவு, எண்ணெய் அனைத்தையும் star dish wash magic top.
இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே இன்றைய பத்திரிகைகளில் வந்துள்ள செய்திகளை பார்க்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். சஜித்தின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் அரசை கோருகிறது ஐக்கிய மக்கள் சக்தி. எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவின் பாதுகாப்பு தொடர்பில் அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் எரான் விக்ரமரத்ன தெரிவித்துள்ளார். பிரபாகரனின் நிலையிலேயே இன்று ரணிலும் இருக்கின்றார் தயான் ஜெயதிலக கூறுகின்றார். ஜனாதிபதி தேர்தலுக்கு ரூபாய் 1000 கோடி ஒதுக்கீடு நிதியமைச்சு அறிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலுக்காக 1000 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக நிதியமைச்சு அறிவித்துள்ளது. அரசாங்கம் மீதான நம்பிக்கை உயர்வு ஆய்வில் வெளியானதாம். அரசாங்கத்தின் மீதான மக்களின் நம்பிக்கை 4 மாதங்களுக்கு முன்னர் இருந்ததை விட 3 மடங்கு அதிகரித்துள்ளது என்று வெரிட்டே ரிசர்ச் என்ற ஆய்வு நிறுவனம் தெரிவித்துள்ளது. மஹிந்தவை ஆட்சிக்கு கொண்டுவர JVP வாக்குகளை திரட்டியது சஜித் பிரேமதாச தெரிவிப்பு. ஜனாதிபதி புலமைப்பரிசில் வடகிழக்கு மாகாணங்களில் 20,404 மாணவர்களுக்கு கிடைக்கும் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. டெங்கு பாதுகாப்பு 30,000 கடந்தது. தமிழரசு கட்சி வழக்கு புதிய சட்டமுறைமையின் கீழ் முடிவு காண்பதற்கு இணக்கம் என்கிறதான ஒரு செய்தி. பெரமுனவின் ஆதரவின்றி யாரும் வெற்றி பெற முடியாது அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஒத்துழைப்பு இல்லாமல் எந்த கட்சியினாலும் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற முடியாது. ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதியாக தெரிவு செய்தது சிறந்த தீர்மானம் என்பதை மக்கள் ஏற்றுள்ளனர். ஜனாதிபதிக்கு மக்கள் நன்றி கடன் பட்டுள்ளனர் என்று நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அபிவிருத்தி அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். இந்திய உயர்மட்ட குழு இலங்கை வருகின்றது. தமிழரசு கட்சி முடக்கப்படவில்லை சுமந்திரன் எம்பி கூறுகிறார் என்கிறதான செய்திகள் ஈழநாட்டு பத்திரிகையினுடைய முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். யுக்திய நடவடிக்கைகளில் 750 சந்தேக நபர்கள் கைது. நாடளாவிய ரீதியில் நேற்று காலை வரையான 24 மணி நேரத்தில் யுக்திய நடவடிக்கையில் 750 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தலுக்கு எதிரான மனு மீதான விசாரணை இன்று. வீட்டு பணிப்பெண்ணாக சென்றவர் நேற்று கைது. வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். துபாயில் வீட்டு பணிப்பெண்ணாக பணிபுரிந்துவிட்டு நாடு திரும்பிய 43 வயதுடைய பெண்ணொருவரை நேற்று ஞாயிற்றுக்கிழமை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். புதையல் தோண்ட முயன்ற 5 பேர் புத்தளத்தில் கைது. ஜனாதிபதி புலமை பரிசில் கிளிநொச்சியில் ஆரம்பம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. மட்டக்களப்பு விபத்தில் இளைஞர்கள் இருவர் காயம். தமிழ் மக்கள் பொது சபையின் மாதாந்த கூட்டம் மட்டக்களப்பில்.
தலங்காவல் பிள்ளையார் ஆலய சமய அறிவு போட்டி பரிசளிப்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. சுற்றுலா வந்த பெண் கடலில் மூழ்கி மரணம். சுற்றுலா வந்த வெளிநாட்டு பெண் ஒருவர் கடலில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். மாத்திரை வெலிகம போலீஸ் பிரிவில் மிரிச கடலில் நேற்று முன்தினம் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. தமிழக செய்திகள் பக்கத்தில் நாங்கள் பார்க்கலாம். தமிழகத்துக்கு தண்ணீர் திறக்க கர்நாடக அரசு முற்றாக மறுப்பு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக அன்னியூர் சிவா வெற்றி. துரைமுருகன் மருத்துவமனையில் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. கச்சத்தீவில் மீன்பிடிக்க அனுமதி தேவை. திராவிட கட்சிகளுடன் இனி கூட்டணி இல்லை, சீமான் உறுதி என்கிறதான செய்திகள் தமிழக செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். சஜித் தலைமையிலான புதிய கூட்டணி ஆகஸ்ட் 1ஆம் தேதி அறிவிக்கப்படும். ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசியல் கூட்டணி எதிர்வரும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் 4 தொடக்கம் 10 வரை நெடுவூர் திருவிழா என்கிறதான ஒரு செய்தி. யாழிலிருந்து திருமலை சென்ற நால்வர் வீதி விபத்தில் காயம். அனுராதபுரத்தில் திருகோணமலைக்கு சென்ற கார் பாலத்தின் பாதுகாப்பு வேலியில் மோதி விபத்தில் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு குடும்பத்தை சேர்ந்த நால்வர் காயமடைந்துள்ளனர். சைவ அரங்காவல் கருத்தரங்கு யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது என்கிறதான படத்திடம் கூடிய ஒரு செய்தி. ஆகஸ்ட் மாதம் முதல் மீண்டும் யாழ் கொழும்பு ரயில் சேவை என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. காணிகளை பதிவு செய்யுமாறு கமநல திணைக்களம் அறிவிப்பு. வேலையற்ற பட்டதாரிகள் நாளை யாழில் போராட்டம். வடக்கு மாகாண வேலையற்ற பட்டதாரிகள் நாளை செவ்வாய்க்கிழமை யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டத்தை மேற்கொள்ள உள்ளனர். வீடுகளுக்கு சென்று சிகிச்சை அளிக்கும் நடைமுறை நிறுத்தத்தால் பலர் பாதிப்பு, மீளவும் ஆரம்பிக்குமாறு கோரிக்கை. மன்னாரில் இறுதிநிலை நோயாளர்களின் வீடுகளுக்கு சென்று அளிக்கப்படும் சிகிச்சையை பல மாதங்களாக நிறுத்தப்பட்டுள்ளது. இதனால் அந்த நோயாளர்களும் அவர்களின் குடும்பத்தினரும் பெரும் சிரமங்களை எதிர்நோக்குகின்றனர் என்று பாதிக்கப்பட்டவர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். கசிப்பு விற்பனை செய்த பெண் போலீசாரால் கைது. நீண்ட காலமாக கசிப்பு விற்பனையில் ஈடுபட்டு வந்த பெண் ஒருவரை யாழ் மாவட்ட போலீஸ் புலனாய்வு பிரிவினரும் குற்றத்தடுப்பு பிரிவினரும் கைது செய்துள்ளனர். சமுர்த்தி வங்கியினூடாக அஸ்வெசும கடன் திட்டம். காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகளுடன் உடன் நிற்கின்றோம், அமெரிக்க தூதரகம் தெரிவிப்பு. எனது குழந்தையையும் இழந்து நீதியும் கிட்டாது தவிக்கின்றேன், பாதிக்கப்பட்ட பொதுமகன் ஆதங்கம். எனது குழந்தையையும் மனைவியின் கர்ப்பப்பையையும் இழந்து தவிக்கும் எனக்கு ஆண்டு ஒன்றாகியும் நீதி கிட்டவில்லை என்று கிளிநொச்சி நாதன் குடியிருப்பை சேர்ந்த இ. சுரேஷ் என்பவர் வேதனை தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு கிளிநொச்சி மருத்துவமனையில் பிரசவத்துக்காக சேர்க்கப்பட்ட பெண்ணொருவரின் குழந்தை உயிரிழந்துள்ளதுடன் அந்த பெண்ணின் கர்ப்பப்பையும் அகற்றப்பட்டது. இதற்கு மருத்துவ தவறே காரணம் என்று கூறப்பட்டது. இந்நிலையிலேயே பாதிக்கப்பட்டவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. கொக்குத்தொடுவாயில் 2 மனித எலும்புக்கூடு மீட்பு. இலங்கையர் ஒருவர் ஸ்டீலில் காயம்.
சொத்து விவரங்களை வழங்காத எம்பிக்களுக்கு இறுதி அறிவிப்பு. லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்யும் ஆணைக்குழு இன்னும் தமது சொத்துக்கள் மற்றும் கடன்கள் தொடர்பான விவரங்களை சமர்ப்பிக்காத அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இந்த மாத இறுதிக்குள் சமர்ப்பிக்குமாறு இறுதி அறிவிப்பை விடுத்துள்ளது. வீதி விபத்துகளால் ஒரே நாளில் 5 பேர் பலி என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. சிறுவரிடையே சுவாச நோய் பரவல் அதிகரிப்பு என்கிறதான கட்டமிடப்பட்ட ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. சிறுவர்களிடையே ஆஸ்துமா உள்ளிட்ட சுவாசம் சார்ந்த நோய்கள் அதிகரித்து வருகின்றன என்று சிறுவர் மருத்துவ நிபுணர் திபால் பெரேரா தெரிவித்துள்ளார். பாதாள உலக குழுவின் மிரட்டலுக்கு பயந்து நடவடிக்கை நிறுத்தப்படாது. பாதாள உலக ஒழிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ள போலீஸ் உத்தியோகத்தர்களை கொல்லப்போவதாக தகவல் பரப்பி அச்சுறுத்தல் விடுத்து பெயர் பட்டியல்களை சமூக ஊடகங்களில் வெளியிட்டு பயமுறுத்த முயற்சிகளை மேற்கொண்டாலும் எதிரான நடவடிக்கைகளை நிறுத்த போலீசார் தயாராக இல்லை என்று போலீஸ் மா அதிபர் கூறியுள்ளார். வெளிநாடுகளில் வசிக்கும் குற்றவாளிகள் கைதாவர் பொதுமக்கள் அமைச்சர் டிரான் அலெக்ஸ் என்கிறதான ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. உரிய அனுமதி பெறாமல் அரச காணி குத்தகைக்கு கோப் குழு வெளிப்படுத்தியது. நீதிமன்றில் உள்ள வீட்டு சின்னம் வெளியில் வருவது சந்தேகமே கூறுகிறார் கோவிந்தன் கருணாகரம். அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளும் ஒன்றாக இணைந்து கூட்டமைப்பாக போட்டியிட வேண்டும் என்பதே எமது நிலைப்பாடு. ஆனால் வீட்டு சின்னம் நீதிமன்றில் வைக்கப்பட்டுள்ளது. அடுத்த தேர்தலில் அது வெளியில் வருவதே சந்தேகம் என தமிழீழ விடுதலை இயக்கத்தின் செயலாளர் நாயகமும் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான கோவிந்தன் கருணாகரம் தெரிவித்துள்ளார். 10 வெற்றிகளுடன் மாகாண போட்டிக்கு அஸ்ரப் வித்யாலய மாணவிகள் தெரிவு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. முஸ்லிம் சமூகத்தின் பலம் ஜனாதிபதியை தீர்மானிக்கும் சொல்கிறார் கேரிஷ் எம்பி. இறந்து கரையொதுங்கும் முதலைகளால் துர்நாற்றம். அம்பாறை காரைதீவு போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட மாவடிப்பள்ளி பாலம் அருகே அண்மை காலமாக முதலைகள் பல இறந்த நிலையில் கரையொதுங்கி வருகின்றன என்கிறதானது செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தூணில் மோதிய எரிபொருள் பவுசர், தொலைபேசி சேவைகள் துண்டிப்பு. நாய்பட்டிமுனை நற்பிட்டிமுனை என்று மாற்றம். அம்பாறை மாவட்டத்தில் கடந்த காலங்களில் அக்கரைப்பற்று பிரதேச அஞ்சல் மத்தியஸ்தர் பிரிவில் கல்முனை பிரதான அஞ்சல் அலுவலகத்தின் கட்டுப்பாட்டிற்குள்ள நாய்பட்டிமுனை உப அஞ்சலகம் 2024-4-2 அன்று முதல் நற்பிட்டிமுனை உப தபால் கந்தோர் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது என்று வர்த்தகமானி அறிவித்தலினூடாக அறியப்படுகின்றது. உலக செய்திகள் பக்கத்தில் பார்க்கின்ற போது அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி ட்ரம்ப் மீது நேற்று துப்பாக்கி சூடு. அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளது. இதில் அவருக்கு காது பகுதியில் காயம் ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அவர் மேடையிலிருந்து பாதுகாவலர்கள் புடைசூழ வெளியேறினார் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. பாடசாலை கட்டடம் இடிந்து 22 மாணவர்கள் உயிரிழப்பு. காசா அகதிகள் முகாம் மீது இஸ்ரேல் வான்வெளி தாக்குதல், 71 பேர் பலி, 289 பேர் காயம். ரஷ்யாவுக்கு எதிராக ஐநாவில் தீர்மானம், இந்தியா பாகிஸ்தான் புறக்கணிப்பு. இந்திய மக்கள் தொகை 170 கோடியாக உயரும் ஐக்கிய நாடுகள் சபை என்கிறதான ஒரு செய்தி. 33 இந்திய கொத்தடிமை தொழிலாளர்கள் மீட்பு. ஊழியரை இருட்டு அறையில் வைத்து அதாவது ஊழியரை இருட்டு அறையில் அடைத்து வைத்த சீன நிறுவனம் ரூபாய் 2 கோடி அபராதம் விதிப்பு என்பதான செய்திகள் உலக செய்திகள் பக்கத்தில் பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். ஜனாதிபதி தேர்தல் குறித்து முக்கிய அறிவிப்பு நாளை தேர்தல்கள் ஆணைக்குழு. ஜனாதிபதி தேர்தல் 2024 தொடர்பான விசேட அறிவிப்பு நாளை செவ்வாய்க்கிழமை முற்பகல் 10:30 மணிக்கு வெளியிடப்படும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. பொருளாதாரம் மீள சரியாமல் வலுவாக கட்டமைக்கப்படும் ஜனாதிபதி ரணில் தெரிவிப்பு. பொருளாதாரம் பாதுகாப்பு குறித்து அமெரிக்கா இலங்கை ஆராய்ந்தன என்கிறதான ஒரு செய்தி. முஸ்லிம் மக்களின் உரிமைக்காக ஞானசார தேரரே குரல் கொடுத்தார் ஹேரத் தெரிவிப்பு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. வெளிநாட்டில் உள்ள குற்றவாளிகளை கைது செய்து அழைத்து வரும் நடவடிக்கை. இறுதிப்பக்க செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் போராட்டம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. முஸ்லிம் மக்கள் மத்தியில் எமக்கான ஆதரவு அதிகரிப்பு அனுரகுமார திசாநாயக்க சொல்கிறார். தேசிய மக்கள் சக்திக்கும் தமிழ் மற்றும் முஸ்லிம் சமூகங்களின் ஆதரவு இல்லை என்பது போட்டி அரசியல் கட்சிகளால் பரப்பப்படும் மற்றும் ஒரு கதையே. முஸ்லிம் சமூகத்தினர் மத்தியில் எமக்கான ஆதரவு அதிகரித்துள்ளது. தெற்கிலும் கிழக்கிலும் தொடர்பில் அவர்கள் பெரும் ஆர்வத்தை வெளிப்படுத்தி வருகின்றன என்கிறதான அந்த செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. ரூபாயின் பெறுமதி வலுவடைந்துள்ளது. அதாவது 1700 ரூபாய் சம்பளம் கோரி தொழிலாளர்கள் போராட்டம். மனித எலும்புக்கூடுகள் கொழும்பில் மீட்கப்பட்டன என்கிறதான ஒரு செய்தி. முச்சக்கர வண்டி தீப்பற்றி எரிந்தது என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. தொழிற்சங்க போராட்டங்கள் ஜனாதிபதி தேர்தல் வரை இல்லை என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. விபத்தில் இளைஞர் பலி. பஸ் தரிப்பு நிலையத்துடன் மோட்டார் சைக்கிள் மோதிய விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையினுடைய பிரதான செய்திகளாக காணப்படுகின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
பலம்புரியுடைய பிரதான செய்தி, பிரபாகரனின் நிலையே ரணிலுக்கு ஏற்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கலாநிதி தயான் ஜெயதிலக என்கிற செய்தி. கிளிநொச்சி வீழ்ச்சிக்கு பின்னர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு அடுத்த கட்டம் குறித்து சிந்திப்பதற்கு அவகாசம் இல்லாது ஏற்பட்டிருந்த நிலைமையே தற்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஏற்பட்டுள்ளது என்று கலாநிதி தயான் ஜெயதிலக தெரிவித்திருக்கிறார் என்கிற செய்தி. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் நாளை முக்கிய அறிவிப்பு, தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவிப்பு. தேவார மடத்தை திறந்து வைத்தார் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி என்கிறவாறு ஒரு செய்தியும் காணப்படுகிறது. அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மீது துப்பாக்கிச் சூடு, தேர்தல் பிரச்சாரத்தின் போது சம்பவம். போக்குவரத்து அத்தியாவசியம், வர்த்தமானி வெளியீடு. 30,000 கடந்த டெங்கு தொற்றாளர்கள், 10 பில்லியன் தேர்தலுக்கு ஒதுக்கீடு. அரசாங்கம் மக்களின் உரிமைகளை முடக்கும் செயற்பாட்டை முன்னெடுக்கிறது, பேராசிரியர் ஜிஎல்பி குற்றச்சாட்டு. ஜனாதிபதி தேர்தலுக்கான நிதி விடுவிப்பு தொடர்பில் ஆராய தேர்தல்கள் ஆணைக்குழு நிதியமைச்சின் அதிகாரிகளுக்கு அழைப்பு. ஜனாதிபதியும் அரசாங்கமும் தேர்தலுக்கு அஞ்சி அரசியலமைப்பு சதிகளை முன்னெடுக்கின்றது சஜித் போன்ற செய்திகள் இன்றைய முன்பக்க செய்திகள். உட்பக்க செய்திகளுக்குள் சென்றால், ஜனாதிபதி தேர்தலை மையப்படுத்தி சை தலைமையிலான கூட்டணி ஆகஸ்ட் 1ஆம் தேதி அறிவிக்கப்படுவதாக ஒரு செய்தி. ஏனைய செய்திகளை பார்த்தால் 1,10,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி 17ஆம் தேதி ஏல விற்பனை. இராணுவமயமாக்கலை நியாயப்படுத்தவே யுக்திய சட்டத்தரணி அம்பிகா சற்குணநாதன் சுட்டிக்காட்டு என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. சமுத்தி அபிவிருத்தி வங்கியினூடாக அஸ்வெசும கடன் திட்டம் அறிமுகம் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்திய உயர்மட்ட குழு அடுத்த மாதம் இலங்கைக்கு என்கிற செய்தி. இஸ்ரேலில் பணியாற்றும் இலங்கையர் ஒருவர் காயம். யாழில் சென்ற கார் கோர விபத்து, ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நால்வர் காயம் போன்ற செய்திகளும் இடம் பிடித்திருக்கிறது. கபடியில் வெற்றியீட்டிய பாலிநகர் மகா வித்தியாலயம் என்கிற ஒரு செய்தி. உருள கணேசா வித்தியாலயம் மாநிலமட்ட போட்டிக்கு தெரிவு என்கிற செய்தி. இலங்கைக்கு வருகை தரும் இந்திய கிரிக்கெட் அணி 3000 மீட்டர் ஓட்டம் தங்கப்பதக்கத்தை தட்டிச் சென்ற முத்து ஐயன்கட்டு மாணவன் மீண்டும் தலைவரானார் கார்த்திக் பாண்டியா என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. சாவச்சேரி வைத்தியசாலை மின்பிறப்பாக்கி இயக்கப்பட்டது என்கிற செய்தி. ஸ்ரீலங்கா முஸ்லிம் மீடியா போரத்தின் புதிய தெரிவுக்குழு முதலாசிரியர் குழு கூட்டம் சிறப்பாக நடைபெற்றதாக தொடர்பான செய்தி. அதிகரிக்கும் நிதி மோசடிகள் மக்களுக்கு எச்சரிக்கை விடுவிப்பு என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது இளைஞர் விவசாய தொழில் முனைவோர் கிராமம் அங்குரார்ப்பணம் என்கிற செய்தி காணப்படுகிறது. தென்னாடு சிவமடத்தின் ஏற்பாட்டில் சைவ அறங்காவலர் கருத்தரங்கு. புலமைப்பரிசில் திட்டம் கிளிநொச்சியில் வழங்கி வைப்பு. அரசாங்கம் மீதான மக்களின் நம்பிக்கை அதிகரிப்பு ஆய்வில் தகவல் என்கிற செய்தி காணப்படுகிறது. அதேபோன்று ராஜஸ்ரீ குணநவலேஸ்வர குருக்கள் தேகாந்த நிலையில் மெய்ப்பொருள் கண்ட உத்தமர் என்கின்ற அவர் தொடர்பான ஒரு ஆக்கம் மறைந்தார் மாண்பிலே காணப்படுகிறது. அம்பானி இல்ல திருமண விழா நேரில் சென்று வாழ்த்திய மோடி. சிரிப்பது கட்டாயம், ஜப்பானில் புதிய சட்டம். ட்ரம் மீது துப்பாக்கி சூடு, சந்தேக நபர்கள் சுட்டுக்கொலை, படுகொலை முயற்சி என்ற கோணத்தில் விசாரணை. பாதுகாப்பு வலயத்தில் தாக்குதல், 71 பலஸ்தீனர்கள் உயிரிழப்பு. ரஷ்யாவின் எண்ணெய் கிடங்கை ட்ரோன் மூலம் அளித்த உக்ரைன். சடுதியாக அதிகரிக்கும் உலக மக்கள் தொகை, ஐநா எச்சரிக்கை போன்ற செய்திகளும் காணப்படுகிறது. அடுத்து ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது முரசுமோட்டை முருகானந்தாவில் துவிச்சக்கர வண்டிகள் வழங்கி வைப்பு, பாழடைந்த கிணற்றிலிருந்து துப்பாக்கி ரவைகள் மீட்பு, பஞ்சபுராண மோதல் போட்டியில் முதலிடம் பெற்ற மாணவன் தொடர்பான செய்தி. மீனாட்சி அம்மன் ஆலய அறநெறி பாடசாலை மாணவர்களுக்கான பஞ்சபுராண மோதல் போட்டியில் முதலாம் இடத்தினையும் வெற்றி சான்றிதழையும் சசிரதன் அபிராம் பெற்றுக் கொண்டதுடன் காவடி நிகழ்வில் பங்கு பெற்றியமைக்கான பாராட்டு சான்றிதழையும் பெற்றுக் கொண்டார் என்கிறவாறு அந்த செய்தி கிளிநொச்சி ஆனந்தபுரம் பகுதியில் என்று.
சுயநலவாதிகள் தமது அரசியல் நலனுக்காக மக்களை தவறாக வழிநடத்துகின்றனர், அமைச்சர் டக்ளஸ் தெரிவிப்பு. ஜனாதிபதிக்கு இடையூறு விளைவித்தால் நாடு மீண்டும் வீழ்ச்சியடையும், வைர அபேவர்த்தன எம்பி. கட்டுநாயக்கவில் வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் பெண் ஒருவர் கைது என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. கடலில் நீராடிய தென்கொரியா யுவதி மரணம் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. 13 வயது சிறுமியை தாக்கியவர் கைது, பயணிகள் பேருந்தில் பெண்ணின் கூந்தலை வெட்டியவர் கைது போன்ற செய்திகளும் இங்கே காணப்படுகிறது. ஜனாதிபதி வேட்பாளராக வியாபாரியை அறிவிப்பது பிறிதொரு விளைவின் ஆரம்பம், கல்வி அமைச்சர் சுசில் போன்ற செய்திகள் தான் இன்றைய வலம்புரியினுடைய முக்கிய செய்திகள். அடுத்து நாங்கள் உதயனுடைய செய்திகளை பார்க்கலாம்.
உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். துப்பாக்கி ரவைகள் மீட்பு என்கிறதான் படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. பிரபாகரனை போன்று ரணிலும் குழப்பத்திலாம். கிளிநொச்சி வீழ்ச்சிக்கு பின்னர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு அடுத்த கட்டம் குறித்து சிந்திப்பதற்கு அவகாசம் இல்லாமல் ஏற்பட்டிருந்த நிலைமையே தற்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் ஏற்பட்டுள்ளது என்று கலாநிதி தயான் ஜெயதிலக தெரிவித்துள்ளார். தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முக்கியமான அறிவிப்பு நாளை. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான விசேட அறிவிப்பை நாளை செவ்வாய்க்கிழமை தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட உள்ளது. இந்த அறிவிப்பு நாளை முற்பகல் 10:30க்கு வெளியிடப்பட உள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வடமாகாண பட்டதாரிகள் நாளை கவனவீர்ப்பு போர் என்கிறதான ஒரு செய்தி. மக்கள் பிரதிநிதிகளுக்கு இறுதி எச்சரிக்கை. இதுவரை தமது சொத்துக்கள், பொறுப்புகள் மற்றும் கடன்கள் தொடர்பான பிரகடனங்களை சமர்ப்பிக்காத அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த மாதத்துக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என இறுதி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்திய உயர்மட்ட குழு அடுத்த மாதம் வருகை. முச்சக்கர வண்டி கட்டணம் குறைப்பு என்கிறதான ஒரு செய்தி. தமிழ் தேசிய பேரவை ஒப்பந்தம் புதனன்று. தமிழ் தேசிய பேரவையின் புரிந்துணர்வு உடன்படிக்கை நாளை மறுதினம் புதன்கிழமை கைச்சாத்தாகும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கை தமிழரசு கட்சி உயிர்ப்பாக இருக்கின்றது. வழக்கு விவகாரத்தில் சுமந்திரன் விளக்கம். சிறுவர்களிடையே நோய் பரவல் மருத்துவர் எச்சரிக்கை. சிறுவர்களிடையே ஆஸ்துமா உள்ளிட்ட சுவாசம் சார்ந்த நோய் நிலைமைகள் அதிகரித்து வருவதாக சிறுவர் மருத்துவ நிபுணர் திபால் பெரேரா தெரிவித்துள்ளார். திருமலையில் விபத்து, யாழ்வாசிகள் காயம் என்கிறதான செய்திகள் முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். படுகொலைகள் பழிவாங்கும் படலமா? விசாரணைகளில் திடீர் திருப்பம். இலங்கையில் பாதாள உலக குழுவினருக்கு இடையில் மோதல் நிலைமை தீவிரமடைந்துள்ள நிலையில் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இடம்பெறும் படுகொலையின் பின்னணியில் பழிவாங்கல் நடவடிக்கையே பிரதான காரணம் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். கசிப்பு கைது, தண்டம் ரூபாய் 1 லட்சம். ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணி ஆகஸ்டில் பகிரங்கம் என்கிறதான ஒரு செய்தி. செயல் வீரர் ரணிலே பிரசன்ன புகழாரம். வேட்பாளருக்கு ஆத்திரமானவர் கூறுகிறார் நாமல் என்கிறதான ஒரு செய்தி. டிலான் பெரேரா கார் விபத்து, மூவர் காயம். ஆஸ்திரேசம கடன் திட்டம் இந்த மாதம் அறிமுகம். புலம்பெயர் தமிழர்களின் முதலீடுகள் எதிர்பார்ப்பு, அமைச்சர் மனசு தெரிவிப்பு. வெளிநாடுகளில் உள்ள தமிழ் புலம்பெயர்ந்தோர் இலங்கையில் முதலீடுகளை மேற்கொள்ள அரசாங்கம் எதிர்பார்க்கின்றது. இந்தியாவிலிருந்து இயற்கை எரிவாயு இலங்கை ஏற்றுக்கொண்ட இந்திய அரசாங்கத்தின் முன்மொழிவின் அடிப்படையில் இலங்கைக்கு ஒரு நாளைக்கு 40 கொள்கலன்கள் என்ற விகிதத்தில் திரவமாக்கப்பட்ட இயற்கை எரிவாயுவை இந்தியா வழங்க உள்ளது.
சீரற்ற காலநிலை சிவப்பு எச்சரிக்கை. நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக நாட்டின் பல பகுதிகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் ரூபாய் 10 மில்லியன் ஒதுக்கீடு. சாவகச்சேரி மருத்துவமனையில் செயல் நிலையில் மின்பிறப்பாக்கி. சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையின் புதிய கட்டிட தொகுதிக்கென நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கையன் ராமநாதனால் தற்காலிக ஏற்பாடாக வழங்கப்பட்ட மின்பிறப்பாக்கி நேற்று ஞாயிற்றுக்கிழமை உத்தியோகபூர்வமாக இயக்கப்பட்டது என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. யாழ் மாவட்டத்தில் மாணவர்களுக்கு புலமை பரிசில் கசிப்புடன் இளைஞன் கைது. இறுதிநிலை நோயாளர்கள் பராமரிப்பு இடைநிறுத்தம், நோயாளர்கள் அவதி என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. சைவ அறங்காவல் கருத்தரங்கு யாழில். ஜனாதிபதியினால் 1,16,000 மாணவர்களுக்கு 2024 புலமை பரிசில். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் எண்ணக்கருவின்படி பாடசாலை மாணவர்களின் கல்வியை மேம்படுத்த நடைமுறைப்படுத்தப்படும் ஜனாதிபதி புலமை பரிசில் திட்டத்தின் கீழ் 2024 ஆண்டில் 1,16,000 மாணவர்களுக்கு புலமை பரிசில் வழங்கப்பட உள்ளன. கல்வியற் கல்லூரி உள்ளீர்ப்பு அதிகரிப்பு. கல்வியற் கல்லூரிகளை பல்கலைக்கழகங்களாக மாற்றுவதுடன் அதன் மூலம் கல்வியியல் கல்லூரிகளில் இணையும் 5000 மாணவர்களின் எண்ணிக்கையை 7500 அதிகரிக்கவும் எதிர்பார்க்கப்படுகின்றது என்று கல்வி ராஜாங்க அமைச்சர் அரவிந்தகுமார் தெரிவித்துள்ளார். யுக்திய 750 பேர் கைது. போலீசார் வலைவீச்சு என்கிறதான ஒரு செய்தி. தொழில்நுட்ப பரீட்சை பெறுபேறு வெளியீடு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கின்றது. ட்ரம்ப் மீதான துப்பாக்கி சூடு வெளியாகின பல தகவல்கள். தேர்தல் பரப்புரை கூட்டத்தின் போது அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மீது துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்ட நபர் தொடர்பான தகவல்களை FBI வெளியிட்டுள்ளது என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கின்றது. பாடசாலை கட்டிடம் இடிந்ததில் 22 பேர் பலி. ட்ரம்ப் மீதான தாக்குதல் மன்னிக்க முடியாது, ஆசி பிரதமர் தெரிவிப்பு. கைதிகளை விடுவிக்கிறது பிரிட்டனின் புதிய அரசு. இரு விண்மீன் திரள்களின் படத்தை வெளியிட்ட நாசா என்கிறதான ஒரு செய்தி. ஹமாஸின் தளபதிக்காக இஸ்ரேல் கொடும் தாக்குதல். வாகன இலக்கத்தகடு பட்டியல் பார்வைக்கு என்கிறதான ஒரு செய்தி. ரணில் பலமடிய களத்தில் பிரதமர். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் ஆதரவை பெற்றுக் கொடுப்பதற்குரிய நடவடிக்கைகள் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன இறங்கியுள்ளார் என தெரிய வருகின்றது. கடல் வளங்கள் சூறையாடலால் குறைகிறது கடலுணவு நுகர்வு, யாழ் கடற்தொழில் சமாச முன்னாள் தலைவர் சுட்டிக்காட்டு. நாட்டில் தனி மனிதன் ஒரு வருடத்தில் உட்கொள்ளும் கடலுணவு குறைவடைந்து செல்லும் நிலை ஆய்வுகளின் மூலம் தெரிய வந்துள்ளது. கடலட்டை பண்ணைகளின் வரவு, கடல் வளங்களின் ஆக்கிரமிப்பு ஆகியவை இதற்கு வழிகோலுகின்றன. மாந்தை மேற்கில் கடல் வளம் அளிப்பு, மாந்தை கடல் தொழிற் சங்க சமாசன தலைவர் ஆதங்கம் என்கிறதான ஒரு செய்தி. தாய்லாந்து செல்ல விசா இனி இல்லை. உயர்தர மாணவருக்கு வழிகாட்டல் கருத்தரங்கு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. போக்குவரத்து சட்டம் விரைவில் திருத்தம். அங்கோலா முன்னாள் ஜனாதிபதி மகனுக்கு 5 ஆண்டுகள் சிறை என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இறுதி பக்க செய்திகளை பார்க்கலாம். சமூகத்தை நெறிப்படுத்தும் ஆசான்கள் ஊடகங்களை இந்து சமய பேரவைத் தலைவர் தெரிவிப்பு.
இனவாதத்தை ஒழித்தாலே இலங்கை மீட்சியடையும், தேசிய மக்கள் சக்தி தெரிவிப்பு. இனவாதம் மற்றும் மதவாத அரசியலை முழுமையாக இல்லாதொழித்து அனைத்து இன மக்களையும் ஒன்றிக்கும் கொள்கை வகுக்கப்பட்டாலே நாட்டை கட்டியெழுப்ப முடியும் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. துஷ்பிரயோகம், ஆசிரியர் கைது, பறவைகளை பின்தொடர்வோம் என்கிறதான ஒரு செய்தி, அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கை மும்மடங்கு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இவை இன்றைய உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளாக காணப்படுகின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
தினக்குரலுடைய இன்றைய பிரதான தலைப்பு செய்தியாக அமைந்திருக்கிறது. ரம் மீதான கொலை முயற்சியினால் சைத்தின் பாதுகாப்பை உடன் அதிகரிக்கவும். இலங்கையிலும் தேர்தல் நெருங்கி வருவதை சுட்டிக்காட்டி அரசிடம் ஐக்கிய மக்கள் சக்தி வலியுறுத்தி என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. ரணிலுக்கு மொட்டு புதிய நிபந்தனை, நாமலுக்கு பிரதமர் பதவிக்கு இணங்க வேண்டும் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. நீதிமன்ற வழக்குகளினால் தமிழரசுக் கட்சி முடங்கவில்லை என்கிற செய்தி. சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு இன்று மீண்டும் பெறுகிறார் மருத்துவர் அர்ச்சுனா என்கிற வினாக்குறி கேள்விக்குறியுடன் ஒரு செய்தி. புலம்பெயர் தமிழருக்கு அரசு மீண்டும் அழைப்பு, இலங்கையில் முதலிட வேண்டும் அமைச்சர் மனுச. துப்பாக்கி ரவைகள் மீட்பு கிளிநொச்சி பூநகரி சின்ன பிலவராயன் கட்டு கிராமத்தில். பொன்சேகாவை நீக்க தயாராகும் ஐக்கிய மக்கள் சக்தி என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. டொனால்ட் ட்ரம்ப் மீது துப்பாக்கி சூடு, காயங்களுடன் தப்பித்தார் என்கிற செய்தி. கொடூர பயங்கரவாதிகளான ஜேவிபியுடன் கூட்டில்லை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித். தேர்தல் ஆணைக்குழுவுக்கு நாளை நள்ளிரவுக்கு பின் அதிகாரம் கிடைக்கும் என்கிற செய்தி. 7 வருடங்கள் கடந்து 2700 நாளாவதாக தொடரும் போராட்டம். மொட்டு ரணிலை அங்கீகரிக்காததால் தேர்தலை ஒத்திவைக்கும் முயற்சிகள் தொடரும். மொட்டு ரணிலை அங்கீகரிக்காததால் தேர்தலை ஒத்திவைக்கும் முயற்சிகள் தொடரும் என்ற தலைப்பில் ஒரு செய்தி காணப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தலை அக்டோபர் 16க்கு முன்னர் நடாத்தியாக வேண்டும் என்கிற செய்தி. ஜேவிபி தலைவர் ஒரு ராஜபக்ஷவாதி ஜனாதிபதி ரணில் தெரிவிப்பு. அரசு மீதான அங்கீகாரம் 3 மடங்கு அதிகரிப்பு வெரிட்டே ரிசர்ச் கூறுகிறது என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. இவை முக்கிய செய்திகளாக அமைந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. உட்பக்க செய்திகளில் பார்த்தால் சுவாசம் சார்ந்த நோய் நிலைமைகள் சிறுவரிடத்தில் அதிகரிப்பு, வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா என்கிற செய்தி. பஸ்ஸில் யுவதியின் கூந்தலை வெட்டியவர் போலீசாரிடம் ஒப்படைப்பு. தமது சொத்து விவரங்களை சமர்ப்பிக்காத அமைச்சர்களுக்கு இறுதி அறிவிப்பு. நீதவானின் கையொப்பம் போன்றிட்டு வழக்கு அறிக்கை தயாரித்த நபர். நடன வகுப்புக்கு வந்த மாணவிகளை துஷ்பிரயோகம் செய்த ஆசிரியர் கைது. 1,16,000 மாணவர்களுக்கு ஜனாதிபதி புலமை பரிசில் வழங்க ஏற்பாடு. 100 சிகரெட் பெட்டிகளுடன் விமான நிலையத்தில் பெண் கைது போன்ற செய்திகளும் காணப்படுகிறது. அரசு திணைக்களங்களில் ஆளணி பற்றாக்குறை நிவர்த்தித்து தருமாறு பிரதமரிடம் கோரிக்கை என்கிறவாறு ஒரு செய்தி. பலரையும் நெகிழ வைத்த சாரணிய மாணவனின் செயற்பாடு என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. பருத்தித்துறை கலட்டி ரோமன் கத்தோலிக்க தமிழ் கலவன் பாடசாலை மாணவனின் நெகிழ்ச்சியான செயற்பாட்டை பலரும் பாராட்டியிருக்கிறார்கள். வடமராட்சி கல்வி வலய பாடசாலைகளுக்கு இடையிலான தடகள போட்டியில் கடந்த புதன்கிழமை தொடக்கம் வெள்ளிக்கிழமை வரை 3 தினங்கள் பருத்தித்துறை ஹார்ட்லி கல்லூரி மைதானத்தில் நடைபெற்றது.
இதன்போது பருத்தித்துறை கலட்டி ரோமன் கத்தோலிக்க தமிழ் கலவன் பாடசாலை மாணவர்கள் சாரண கடமைகளில் ஈடுபட்டனர். அப்போது உடல் சுயநமுற்ற வயது பெண் ஒருவர் மதிய உணவு கிடைக்குமா என சாரணர்களிடம் கேட்டுள்ளார். அன்றைய தினம் சாரணர்களுக்கு கோழி இறைச்சியுடன் சோற்று பொதி வழங்கப்பட்டது என்றும் வழங்கப்பட்ட சாப்பாட்டு பொதியை தான் வீட்டில் கொண்டு சென்று சாப்பிடப் போவதாக கூறி அந்த வயது பெண்ணிற்கு அந்த சாரண மாணவர்களில் ஒருவரான தரம் 7 மாணவன் கமிஷன் வழங்கியுள்ளார். அந்த மாணவனின் செயற்பாடு பலரையும் நெகிழ வைத்துள்ளது என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. அதுவும் இங்கே உள்பக்கத்திலே பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. தேசிய மட்ட 3000 மீட்டர் ஓட்டப் போட்டியில் தங்கம் என்கிற செய்தி. வடக்கு மாணவ வெளியேற்ற பட்டதாரிகள் யாழ் சேலம் முன்பாக நாளை போராட்டம். ஹாட்லி மாணவனுக்கு வெண்கல பதக்கம் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. பஞ்சபுராண மோதலில் முதலிடம், அது தொடர்பான செய்தி நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்தியாக அமைந்திருக்கிறது. நீண்ட தூரம் பாடசாலைக்கு நடந்து வந்த மாணவர்களுக்கு துவிச்சக்கர வண்டிகள் வழங்கல் என்கிற செய்தி. இராணுவத்தின் ஏற்பாட்டில் மூக்கு கண்ணாடிகள் வழங்கல். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற சைவ அறங்காவல் கருத்தரங்கு. சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு வழங்கப்பட்ட மின்பிறப்பாக்கி நேற்று இயக்கப்பட்டது போன்ற செய்திகள் காணப்படுகின்றது. உயர் டிப்ளோமா கற்கைக்கு விண்ணப்பிக்க முடியும் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. தேசிய கல்வி நிறுவனத்தினால் நடாத்தப்பட உள்ள உடற்கல்வியும் விளையாட்டும் உயர் டிப்ளோமா கற்கைக்கு விண்ணப்பம் கோரப்பட்டிருப்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, பிறந்த குழந்தை இறந்தமை, கர்ப்பப்பை அகற்றப்பட்டமை, மருத்துவ தவறுகளால் இடம்பெற்ற சம்பவங்கள், அதற்காக இந்த நீதியும் கிடைக்கவில்லை என்று அது தொடர்பான விடயத்தை அந்த பாதிக்கப்பட்டவர் சொல்லியிருப்பதாக ஒரு செய்தி. சுயநல அரசியல்வாதிகளை மக்கள் புறக்கணிக்க வேண்டும் அமைச்சர் டக்ளஸ் கோரிக்கை. திருநெல்வேலியில் சமய அறிவு போட்டியின் பரிசளிப்பு விழா என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. திருநெல்வேலி தலங்காவற் பிள்ளையார் கோவில் வருடாந்த மகோற்சவத்தை முன்னிட்டு ஆண்டுதோறும் நடத்தப்படும் சமய அறிவு போட்டி இம்முறையும் நடைபெற்ற நிலையில் அதன் பரிசளிப்பு நிகழ்வு அண்மையில் தீர்த்தோற்சவம் என்ற ஆலயம் ஒன்றில் இடம்பெற்றது என்றும், குறித்த போட்டியில் தரம் 3 தொடக்கம் 11 வரையில் பயிலுகின்ற 215 மாணவர்களுக்கு மூல பரீட்சை தோற்றிருந்தனர். இவர்கள் 152 பேருக்கு பரிசுக்குரியவர்களாக தெரிவு செய்யப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன என்றும் இங்கே கூறப்பட்டிருக்கின்றது. வவுனியா வீதியை திறந்து வைப்பு 50 குடும்பங்களுக்கு அரிசி பொதிகள் என்கின்ற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. வருடாந்த மகோற்சவம் ஆரம்பம். நயினாதீவு இரட்டங்காலி ஸ்ரீவள்ளி தேவசேனா சமேத முருகப்பெருமான் ஆலய வருடாந்த மகோற்சவம் கடந்த வெள்ளிக்கிழமை பிற்பகல் கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகியுள்ளது என்கிறவாறு ஒரு செய்தி. குண்டு போடுதல் போட்டி யாழ் மாவட்ட வீரர்களுக்கு தங்கம் வெள்ளி பதக்கங்கள் என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. அடுத்து ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, கூட்டமைப்பாக போட்டியிடாது விட்டால் திருகோணமலை இழக்க வேண்டி வரும் கருணாகரன் எம்பி தெரிவிப்பு என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. இவை முக்கிய செய்திகளாக காணப்படுகின்றன. அடுத்து நாங்கள் ஒரு இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.
அனுசரணை வழங்கியோர்.
புது வருடத்தை பலப்படுத்த 100% தயார்.
From Nestle.
அடிப்பிடித்த உணவுக் கழிவு, எண்ணெய் அனைத்தையும் star dish wash magic top.